ராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி பலன் மற்றும் பரிகாரங்கள் 3ஆம் மாதம் 29ஆம் தேதி 2025 தொடக்கம் 2.5 வருடங்கள் 6ஆம் மாதம் 3ஆம் தேதி 2027 வரைக்கும் மூன்றாம் வீட்டில் சனி பெயர்ச்சியானது இடம்பெறப் போகின்றது. இவ்வளவு காலமும் உங்களுக்கு ஏழரை சனி இருந்து உங்களின் ராசி அதிபதி சனி பகவான் என்பதனாலும் உங்கள் ஜாதகத்தின் பிரகாரமும் உங்களுக்கு வந்த பிரச்சனைகள் தலைக்கு வந்தது தலைப்பாயுடன் போனது போல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சில மகர ராசிக்காரர்கள் பல பிரச்சனையிலையும் சில மகர ராசிக்காரர் ஓரளவு பிரச்சனையும் எதிர்கொண்டு இருப்பார்கள். ஏனெனில் உங்கள் ராசியின் அதிபதி சனி பகவான் என்பதனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் சனியை உங்கள் ஜாதகத்தில் நடந்த திசையையும் பொறுத்து உங்களுக்கான பலன் மாறுபட்டிருக்கலாம். உங்களுக்கு இனி மூன்றாம் இடத்தில் சனி பகவான் இருந்து உங்களின் தொழில், திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை போன்றவற்றில் ஏற்பட போகும் பலன்கள் மற்றும் உங்களுக்கு ஏற்பட போகும் நன்மை தீமைகள், உங்களுக்கான ஆரோக்கியம், குடும்ப நிலைமை, காதல் மற்றும் மாணவர்களின் கல்வி இவற்றில் ஏற்பட போகும் பலன்களையும் அதற்கான பரிகாரத்தையும் பார்த்துக் கொள்வோம். மூன்றாம் இடத்தில் சனி இருப்பதால் உங்களுக்கு நன்மையா தீமையா என்பதையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் மகர ராசி என்பவர்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி நடக்கும். மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இரவு உடன் சனி பெயர்ச்சி அடைகின்றது. கும்பத்திலிருந்து கும்பத்துக்கு இப்போ ஜென்மச்சனி, கும்பத்திலிருந்து மீனராசிக்கு ஜென்மச்சனியாக, அதாவது மீனராசியில் போய் அமரப்போகின்ற, அமர்ந்திருந்து மற்ற ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை வழங்குகின்ற ஒவ்வொரு ராசியாக நான் போட்டு வருகின்றேன். இனி மகர ராசி பார்க்கலாம் என்ன பலன் என்று. மூன்றாம் வீட்டில், அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு மீனராசியில் சனி பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டில் நடக்கும். இந்த பேச்சு மார்ச் 29ஆம் தேதி 2025 2.5 வருடங்களுக்கு உங்களுக்கு என்ன பலன் வழங்கப் போகின்றது என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கறது, தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கனில் ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணோம்னா நான் போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பட என்னுடன் தொடர்ந்து இணைந்தும் இருக்கலாம். அது மட்டுமில்லாமல் ஒட்டு கேள்வி மட்டும் இலவசமாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கிற கொமான் மூலம் எழுதி கேளுங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள். கொமான் அதாவது தெளிவான கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கும். உங்கள் ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாகவும் நீங்கள் எழுதி கேட்கலாம். சரியா? மற்றும் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளுக்கான பரிகாரத்தை கூட எழுதி கேட்கலாம். ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேளுங்க உங்கள் பிரச்சனை தீர்றதுக்கு. ஒரு இப்போ திருமணத்தை பற்றியோ இல்லாட்டி குடும்ப குழந்தை பாக்க ஏதோ ஒன்றை பற்றி, இல்லாட்டி உங்களோட கல்வி சம்பந்தம் ஏதோ ஒன்றை பற்றி மட்டும் கேட்கலாம். மற்றபடி முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணுமெண்டா உங்கள் ஜாதகத்தையும் சரி கைரேகையும் சரி கேட்கணுமெண்டா இந்த WhatsApp மூலம், அதாவது இந்த நம்பரில் இந்த WhatsApp மூலம் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கொடுக்கணும். இலவசமாக நான் சொல்கிறேன்டா இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலான இந்த சேனல்லையும் சரி, இந்த Vasiragi என்ற பேரில் இருக்கிற யூடியூப்ல இருக்கிற சேனல்லாம் இந்த தான் Vasiragi என்று இருக்கிற அஸ்ட்ராலஜி சேனல்லையும் சரி நான் இலவசமாக சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இந்த சேனலில் இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் Subscribe பட்டன் Click பண்ணிவிட்டு கொமாண்ட் மூலம் இலவசமாக ஜோதிடமோ ஜாதகமோ இல்லாட்டி கைரேகையோ கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேளுங்க. வடிவாக கேட்கணுண்டா முன்கூட்டியே காசு கட்டி கேளுங்க. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். சரி, மகர ராசி என்பர்களே, நீங்கள் ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுபடுகின்றீர்கள் என்பது உங்களுக்கு ஆறுதலான விஷயம். சவால்கள் மற்றும் தடைகள் இருந்த காலம் முடிவுக்கு வருகின்றது. என்னன்னா இனி உங்களை அசுவாசப்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காணலாம். மூன்றாம் இடச்சனி உங்கள் வாழ்வில் பல்வேறு அம்சங்களில் நீங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காணலாம். உங்களின் உத்தியோகத்தில் என்னென்ன பலன் ஏற்படுத்த போகுது, திருமண வாழ்க்கையில் என்னென்னத்தை ஏற்படுத்த போகின்றது என்பதை தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்கறது மூலம் தான் உங்கள் காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, நிதி மற்றும் ஆரோக்கியம் மற்றும் பரிகாரம் என்பதையெல்லாம் பார்க்கலாம். முழுமையாக வீடியோ முடிகிற வரைக்கும் பாருங்க. பார்க்கறதுன்ற விளங்காடி திரும்பி பாருங்க, போட்டு மற்றவர்கள் பயன்பெற பகிருங்கள். தொடர்ந்து பாருங்கள். உங்களின் தொழில், அதாவது உத்தியோகத்தில் என்ன செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். இந்த 2.5 வருடம் உத்தியோகத்தை பொறுத்தவரை வரவேற்கத்தக்க பேச்சியாக இந்த பேச்சு அமையும். உங்கள் உத்தியோகம் மற்றும் தொழிலில் நீங்கள் முன்னேற்றமும் வளர்ச்சியும் காண்பீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரலாம். நீங்கள் ஆக்கபூர்வமாகவும் சிந்தித்தும் செயற்படுவீர்கள். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். மகர ராசி என்பர்களே, சக பணியாளர்களினதும் மேல் அதிகாரிகளின் ஆதரவுகளையும் பெறுவீர்கள். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு துணை புரிவார்கள். உங்கள் முயற்சிகளை ஆதரிப்பார்கள். சில சவால்களை நீங்கள் சந்திக்க நேரிட்டாலும் என்றாலும் அவற்றை நீங்கள் தைரியத்துடன் எதிர்கொள்வீர்கள். உங்கள் தகவல் தொடர்பு திறன் மேம்படும். உங்கள் கடின உழைப்பு மூலம் பணியிடத்தில் மதிப்பு பெறுவீர்கள். நீங்கள் எண்ணியபடி தொடர்ந்து வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் காணலாம். மகர ராசி என்பர்களே, தொழில் செய்யும் மகர ராசி என்பர்களே, கூடுதலாக மகராசிக்காரர்கள் தொழில் செய்யாமல் இருக்க மாட்டீர்கள். சுய தொழிலோ இல்லாட்டி அரச தொழிலோ ஏதோ ஒரு தொழில் செய்து கொண்டேதான் இருப்பீர்கள். சும்மா உங்களால் இருக்க முடியாது மகராசி என்பர்களே. மற்றவர்களுடன் அன்பானவர்களும் பண்பானவர்களும் காணப்படும் மகராசி என்பர்களே, தொடர்ந்து பாருங்கள். இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தையும் பொறுத்து பலன் மாறுபடும். ஆனால் இதில் நான் சொல்றதுல ஓரளவுக்காக நடக்கும். இதோட சேர்த்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை மற்றும் கிரக நிலைகளை பொறுத்து மாறுபடும். சரி, காதல் மற்றும் குடும்ப உறவு, திருமண வாழ்க்கை என்று தொடர்ந்து பார்க்கலாம்.
உறவில் காதல் உறவு மற்றும் குடும்ப உறவில் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையலாம். புரிந்துணர்வு அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். சகோதர சகோதரிகளுடன் நல்லுறவு காணப்படும். என்றாலும் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் எழலாம். உங்கள் கருத்துக்கு முரண்பட்டு அவர்கள் நடந்து கொள்ளலாம். பிள்ளைகள் உங்களின் சொல்லை கேட்காம நடந்து கொள்ளலாம். ஒளிவு மறைவற்ற பேச்சு உறவில் இடைவெளியை குறைக்கும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடையிலான இடைவெளியை. ஒற்றையர்கள் தங்களுக்கு ஏற்ற ஆத்ம துணையை இந்த காலகட்டத்தில் எளிதில் கண்டுபிடிக்கலாம். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். காதல் உறவு மலரும். திருமண வாழ்க்கை திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இந்த பேச்சு சாதகமான பலனை அளிக்கும். மகராசி அன்பர்களே, உங்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். உங்களுக்கேற்ற துணை கிடைப்பதன் மூலம் உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். திருமணமான தம்பதிகள் வாழ்வில் மகிழ்ச்சி காணப்படும். அந்யோன்யம் அதிகரிக்கும். என்றாலும் உறவு என்றால் சில சவால்களும் சோதனைகளும் எழத்தான் செய்கின்றன. எனவே உறவில் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களின் துணையின் கருத்துக்களுக்கும் மதிப்பும் கொடுங்கள். நிதிநிலை. இந்த பேச்சு காலகட்டத்தில் உங்கள் நிதிநிலை சீராக இருக்கலாம். பண நெருக்கடிகளில் இருந்து நீங்கள் விடுபடலாம். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இது உங்களுக்கு சற்று ஆறுதலை அளிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன்களை அடைத்து முடிப்பீர்கள். மகர ராசி என்பவர்களே, பாதுகாப்பான நிதிநிலை ஏற்படும். முதலீடு செய்யும் எண்ணம் உங்களுக்கு மனதில் தோன்றும். நிதிநிலையை பொறுத்தவரை உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கலாம். லாபத்தை ஈர்க்கக்கூடிய பல்வேறு முதலீட்டு திட்டங்களை தேடுவதற்கும் இந்த நேரம் சிறந்ததாக தோன்றுகின்றது. பட்ஜெட் உருவாக்கி உங்கள் செலவினங்களை கண்காணிக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செயற்படுவதன் மூலம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இது உங்கள் எதிர்கால நிதி மேம்பாட்டிற்கான யதார்த்தமான இலக்குகளை அமைக்க உதவும். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். புத்திசாலித்தனமாக செயல்படுவார்கள். கல்வியில் பிரகாசிப்பார்கள். சிறப்பாக தேர்வுகளை எழுதி வெற்றி பெறும் வகையில் உங்கள் திறன் மேம்படும். மகர ராசி என்பர்களே, சிலர் ஆராய்ச்சி படிப்பு துறையில் ஈடுபடலாம். சிலர் சட்ட ஆலோசனைகள், சட்ட ரீதியான படிப்புகள், அரச துறைகளில் வேலைகள் போன்றெல்லாம் கிடைக்கப் பெறலாம். தீவிர கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு உங்கள் கல்வியில் புதிய உயரத்திற்கு உங்களை இட்டுச் செல்லும். வெளிநாட்டு சென்று படிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களின் கனவுகளும் நனவாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயற்படலாம். வெளிநாட்டில் கல்வி கற்கும் வாய்ப்புகளும் மருத்துவத்துறையில் படிக்கும் மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்பும் உள்ளது. நீட் போன்ற சவாலான தேர்வுகளை சமாளிக்க இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும்.
மேலும் முதல் முயற்சியிலேயே வெற்றியை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. மகர ராசி அன்பர்களே, உங்களின் ஆரோக்கியம். மகர ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கலாம். கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் நீங்கள் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் செயற்படுவீர்கள். இது வரை நீங்கள் சந்தித்து வந்த உடல் நல கோளாறுகளில் இருந்து நீங்கள் மீண்டு வரலாம். இந்த சனி பெயர்ச்சி பலனால் சனி பெயர்ச்சி பலனும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்களின் ஜாதகமும் நன்றாக இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் என்றால் சனி பெயர்ச்சி நன்மையை செய்ய போகின்றார். தியானம் மற்றும் யோகா உங்கள் மன ஆரோக்கியம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். உங்கள் நோய் எதிர்ப்பு திறன் கூடும். நாள்பட்ட நோய்கள் குணமாகலாம். நேர்மறையான நிலையை பராமரிக்க உங்கள் மன ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க நினைவில் கொள்ளுங்கள். அதிக சிந்தனை மற்றும் மன அழுத்த சூழ்நிலைகளை தவிர்க்கவும். சிறிய செரிமான பிரச்சனைகள் எழலாம் என்றாலும் அவை குறுகிய காலம் மற்றும் எளிதில் சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். பெரிய அளவில் உடல் உபாதைகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. மகர ராசி அன்பர்களே, உடலுக்கு ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். கடையில் பொதி செய்யப்பட்ட உணவுகளோ பேக்கெட் செய்யப்பட்ட உணவுகளோ இல்லாட்டி அதுகளை தவிர்த்து கூடுதலாக தண்ணீரை அருந்தவும். தண்ணீர் அருந்துவது உங்களுக்கு இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தும். சரி, உங்களுக்கான பரிகாரத்தை பார்ப்போம். பரிகாரங்கள்: சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவுத்தானம் செய்யுங்கள். சரியோ? மற்றபடி உங்களுக்கு சனியன் கூடாது இல்லை என்றபடியால் உங்களுக்கு சனிக்கிழமையில், ஆனால் அது மட்டும் அசைவ உணவை சனிக்கிழமையில தவிக்கணும். அது எந்த ராசி எந்த நபர்களாக இருந்தாலும். மற்றபடி உயிர்களுக்கு உயிரினங்கள், நாய்கள், காக்கைகள், பறவைகளுக்கு இரக்கம் காட்டுங்கள். உங்களால் உணர்ந்த உணவுப் பொருட்கள், தானிய வகைகளை கொடுங்கள். முதியோர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். மற்ற எப்பயும் உங்கள் சனியால் தொல்லை இல்லாமல் இருப்பதற்காக கல்வி கற்க விருப்பம் இருந்தும் வசதி இல்லாமல் படிக்க இல்லாமல் கஷ்டப்படும் மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். அது உங்களுக்கு துணையாக இருக்கும். ஊனமுற்றவர்கள், முதியோர்களுக்கும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலம் சனி தொல்லை என்றும் ஏற்படாது. உங்களுக்கு சனீஸ்வரன் உங்களின் அதிபதி என்பதனாலும், மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் மற்றும் சிவபெருமான். சனி பகவானுக்கு நாவல் பூ கொண்டு போய் வைத்து வணங்குவதன் மூலம், ஏண்டா சனிக்கிழமை சனி தோஷம், சனி உங்களுக்கு சனி பிரச்சனை தராது நன்மையை செய்ய போன்றாலும் சனி உங்களின் மகர ராசியின் அதிபதி என்பதனால் நாவல் பூ கொண்டு போய் வச்சு கும்பிடுவதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகளை சனி பகவான் செய்வார். உங்கள் ஜாதகம் நன்றாக இருந்தால். அடுத்ததாக கும்பராசிக்கு